Welcome to Global Public Service Channel. இன்று நாம் முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நலவாரிய அட்டை வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. உறுப்பினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐயாயிரத்தி அறநூறுவா பணம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது எதற்காக கொடுக்குறாங்க, உங்களுக்கு இதன் மூலம் என்ன பயனளிக்க போகுது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் nalavariyam, கட்டுமான தொழிலாளர் nalavariyam, இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நலவாரியங்கள் நிறைய தமிழகத்தில் இருந்துகிட்ருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் ஒர்க் பண்ணுறவங்களும் பார்த்திங்கன்னா நிறைய அதன் மூலமாக, அதாவது நலவாரிய சங்கத்தில் உறுப்பினராக சேர்ந்து அதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் ஒரு உறுப்பினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐயாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் தராங்க. ஸோ இதில் எதற்காக தராங்க அப்படின்னா, ஸோ எலக்ட்ரீஷியனாக, அதாவது கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் நீங்கள் ஒரு எலக்ட்ரீஷியனாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ உங்களோட மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நலவாரிய ஆஃபீஸில் ஏழு நாட்கள் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. இந்த பயிற்சியில் ஒவ்வொரு நாளைக்கும் பார்த்திங்கன்னா தலா எட்நூறுரூவா கொடுக்குறாங்க. காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் இதற்கான பயிற்சி நேரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஏழு நாட்கள் இந்த பயிற்சி வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த எலக்ட்ரிக்கலுக்கான பயிற்சி வந்து கொடுக்க போகிறாங்க நலவாரியம் அலுவலகத்தில். ஸோ நீங்கள் இதற்கு செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுக்குவோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu Unorganised Workers Welfare Board நலவாரியத்தில் உறுப்பினராக இருந்து ஸோ நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு நலவாரிய அட்டை இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இதில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு நீங்கள் அணுக வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு மாவட்டம் மட்டும் இல்லாமல் பர்டிகுலராக தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் எங்கெல்லாம் நலவாரியம் ஆஃபீஸ் இருக்கோ, ஸோ உங்களுக்கு எந்த நலவாரியம் ஆஃபீஸ் வந்து ஜோனாக வருதோ அந்த நலவாரியம் ஆஃபீஸில் நீங்கள் போயிட்டு ஸோ சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொண்டு போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அடுத்த ரெண்டு டு மூணு நாட்களுக்குள்ளே ஸோ நீங்கள் வந்து பயிற்சியில் கலந்துக்கலாம். இந்த பயிற்சி நான் சொன்ன மாதிரி தான் காலை பத்து மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் மதிய உணவும் வந்து அவங்களே கொடுத்துட்றாங்க. ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் பார்த்திங்கன்னா எட்நூறுபா வந்து கொடுக்குறாங்க இந்த பயிற்சிக்கு. பயிற்சியின் முடிவில் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான சர்டிஃபிகேட்ஸும் அவங்க ப்ரொவைட் பண்ணிடுறாங்க கடைசி ஏழாவது நாட்கள். ஸோ நீங்கள் வந்து நலவாரியத்தில் எலக்ட்ரிக்கல், அதாவது கட்டுமான தொழிலாளராக இருந்து அதில் எலக்ட்ரீஷியனாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் ஃப்ரீயாக வந்து அவங்க பயிற்சி கொடுக்க போகிறாங்க. இந்த பயிற்சியின் முடிவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸும் கொடுக்குறாங்க. தேவையான ஆவணங்கள் அப்படின்னா நலவாரிய அட்டை நீங்கள் வச்சுருக்கணும், ஆதார் அட்டை வச்சுருக்கணும், வங்கி கணக்கு புத்தகம் இருக்கணும். அது வந்து இப்போ ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உபயோகத்தில் பயன்படுத்தக்கூடிய வங்கி கணக்காக இருக்கணும், புகைப்படம் நீங்கள் கொண்டு போகணும், ரேஷன் அட்டை, இது மட்டும் நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னாலே போதும். ஸோ உங்களை பார்த்தீங்க அப்படின்னா அந்த பயிற்சியில் அவங்க இணைச்சிக்குவாங்க. இணைச்சதுக்கப்புறம் ஸோ டே பை டே உங்களுக்கு அந்த ட்ரைனிங் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? பயிற்சியின் முடிவில் ஸோ உங்களுக்கு ஒரு நாளைக்கு எட்நூறுபா வீதம் மொத்தம் ஐயாயிரத்தி அறநூறுபா. ஸோ மொத்தம் ஏழு நாட்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால் ஐயாயிரத்தி அறநூறுபா வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கிது. இதன் மூலம் நீங்கள் ஏதாவது ஷாப் வைக்கிறதுக்கோ, எலக்ட்ரிக்கல் ஷாப் வைக்கிறதுக்கோ, ஸோ அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோனும் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த லோனும் பார்த்திங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியும். ஓகேங்களா? அது மாதிரியான ஒரு சர்டிஃபிகேட்டை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க இலவசமாக. ஸோ இது வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? மறக்காமல் நீங்கள் அடுத்த ஏழு நாட்கள் நீங்கள் ஐயாயிரத்தி அறநூறுவா சம்பாதிக்கணும். அது போக ஒரு பயிற்சியை இலவசமாக கற்றுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு கவர்மெண்ட் மூலமாக தரக்கூடிய ஒரு சர்டிஃபிகேட்டும் வாங்கணும் அப்படின்னா உடனே கிளம்புங்க. ஸோ உங்களோட நலவாரிய ஆஃபீஸ்க்கு ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே அந்த நலவாரிய ஆஃபீஸ்லேருந்து அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதிவு பண்ண நலவாரியத்தில் எலக்ட்ரிக்கலாக, அதாவது கட்டுமான தொழிலாளர்களை எலக்ட்ரீஷியனாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அவங்க கால் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இங்கே பயிற்சி நடக்குது, ஒவ்வொரு நாளைக்கும் நாங்கள் எட்நூறுபா ப்ரொவைட் பண்ணுறோம், ஏழு நாட்கள் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் ரியல் டைமாக அவங்களோட ஆடியோஸ் எல்லாமே கேட்டிருந்தோம். ஸோ எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த அதாவது பார்த்திங்க அப்படின்னா புதன்கிழமையிலேருந்தே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பீரியராக ஒன் டே முன்னாடி வந்தீங்க அப்படின்னா அடுத்த நாட்கள்லேருந்தே உங்களுக்கு பயிற்சி, அதாவது பத்து பேர் ஜாயின் பண்ணாங்கன்னா பயிற்சி அவங்க ஸ்லாட் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர், அதாவது எல்லா மாவட்டத்துலேயும் இருந்து அவங்களுக்கு இந்த மாதிரி நாங்கள் பயிற்சி கொடுக்கணும், இது ஒரு கவர்மெண்ட்டோட ஸ்கீமு, இதுக்காக நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ வந்து ஒதுக்கியிருக்கோம், அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டத்திற்குமே, அதாவது இது இப்போ பர்டிகுலரான மாவட்டம் கிடையாது, அனைத்து மாவட்டத்துலேயுமே இந்த பயிற்சி அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உடனே வந்து நல ஸோ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நலவாரிய அலுவலகம் போனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பயிற்சிகள் கொடுப்பாங்க. ஓகேங்களா? பயிற்சியின் முடிவில் சான்றுகளும் கொடுப்பாங்க. ஐயாயிரத்தி அறநூறுவா பணமும் ரொக்க பணமும் வந்து கொடுப்பாங்க. அது வங்கி கணக்கில் கொடுக்குறாங்களா அல்லது உங்களுக்கு ரொக்கமாக கொடுக்குறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் ஒவ்வொரு நாளைக்கு எட்நூறுபா கொடுக்குறாங்க. மதியம் உணவும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றவர்கள்.